வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். April sixteen World Voice Day. April sixteenth பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக வேர்ல்டு வாய்ஸ் டேவா இதை வந்து அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாய்ஸ் தாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு யுனிக்னஸ் வாய்ஸ் இருக்கு. ஆட்டோலாரலின் காலேஜஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் சயின்டிஸ்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த நாளை அனுசரிக்கலாம்னு சொல்லி நைன்டீன் நைன்டி நைன்லேருந்து மோர் தென் ஃபிஃப்டி கண்ட்ரீஸில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த நாளை அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாய்ஸை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றது தான். சிங்கிங்க்கு முக்கியமானது பார்த்தீங்கன்னா வாய்ஸு. ஸோ நம்ம வாய்ஸை வந்து மோஸ்ட்லி வந்து எப்போவுமே நல்லா வச்சுக்கணும். அதுக்கான பயிற்சி எடுத்துக்கோங்க. உங்களுடைய குரல் வந்து ஒரு உன்னதமானது, அதை பேணி காத்துருங்க. ஸோ இப்போ அதுக்கான பயிற்சி எடுக்கலாம். நீங்கள் சிங்கிங் பண்ணுறீங்கன்னா சிங்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைச்சாலும் உங்கள் வாய்ஸ்க்காக நீங்கள் இந்த நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.